வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கர் 38 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா சாலைப்புதூர் ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. சாலப்புதூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு கிடையாதுங்க. ஒரு தனி போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. 7.5 HP free service ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. இந்த லேண்டை சுற்றியும் பார்த்தி தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டுக்கு வடவாசி பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பக்கத்தில் வீடு இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஊரடி பூமிங்க. மொத்த ஏரியா வந்து 1 ஏக்கர் 38 சென்ட்டுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, ஒரே மட்டமாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தெம்பா சைடு இருக்கிற தென்னந்தோப்புங்க. இது வந்து மேவா சைடு இருக்கிற தோப்புங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த இங்கேருந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலை வந்து 13 கிலோமீட்டருங்க. பல்லடம் பார்த்தீங்கன்னா 26 கிலோமீட்டருங்க. சாலப்புதூர்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கம்பெனிகளாக இருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் அந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது அந்த போர்வெல்லுங்க. இந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 HP free service இருக்குதுங்க. காடு ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. அந்த லாரி போகுது பார்த்தீங்களா, அந்த லாரி போகிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளுக்குள்ளே வந்துக்கலாங்க நம்ம லேண்டுக்குங்க. சும்மா கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் தான் வருங்க அதிகபட்சங்க. 1 ஏக்கர் 38 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தனி போர்வெல் தனி சர்வீஸ் வந்துடுதுங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. பக்கத்துல பாருங்கள் எப்படி காப்பு இருக்குங்க. சுற்றியும் வந்து வீடுகளாக இருக்குதுங்க. வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. உங்களுக்கு பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 26 கிலோமீட்டருங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்டருங்க. இதான் உள்ளே வர்றதுக்கான பாதைங்க.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. உங்களுக்கு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. சாலப்புதூர்லேருந்து 3 கிலோமீட்டருங்க. ஏன்னா ஒரு ஏக்கர் 38 சென்ட்டுக்கு வந்து தனி போர்வெல் தனி சர்வீஸ் வந்துடுங்க. நம்ம வேணும்னா வாங்கி ஒரு தொட்டியை மட்டும் கட்டினா போதுமானதுங்க. அந்த லாரி போகிறதா ரோடுங்க. இதான் உள்ள வரக்கான தடங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.